இந்த சேனலில் வீடியோவை பார்க்குற யாரும் சர்ப்ரைஸ் தான் பண்ண மாட்டீங்க. அட்லீஸ்ட் லைக் பட்டனையாவது தட்டி விடலாம்ல.
ஐயோ சீதாக்கா, அது சர்ப்ரைஸ் இல்லை, சப்ஸ்கிரைப்.
அதை தான் சொன்னேன், யாரும் சர்ப்ரைஸ் தான் பண்ண மாட்டீங்க. அட்லீஸ்ட் லைக் பட்டனையாவது தட்டி விடுங்க.
சப்ஸ்கிரைப்.
சர்ப்ரைஸ்.
ஐயோ ஏதோ ஒன்று, ஏதோ இந்த சித்தாக்கா சொல்லத்தை புரிஞ்சுக்கிட்டு ஏதாவது ஒன்று தட்டி விடுங்க.
மணி எட்டாக போது இன்னும் உறங்கிட்டு கிடக்கா. ஏதோ நேற்று தான் வந்தாலேன்னு கொஞ்சம் நல்லா பேசினா இதான் சாக்குன்னு இன்னும் படுத்து தூங்கிட்டு இருக்கிறா பத்தியாவா? ம், இவளுக்கெல்லாம் கொஞ்சம் இடம் கொடுத்தா போதும், உடனே தலையில ஏறி உட்காந்துக்குவா. இவனாவது அவளை எழுப்புறானா? இவனும் சேர்ந்து தூங்கிட்டு கிடக்கான். வேலைக்கு போனமேன்னு கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லை. ஏதோ நேற்று சமைச்சு வச்சேன்னு சொன்னா இவன் இதான் சாக்குன்னு எல்லாத்தையும் ஏன் தள்ள கட்டி தூங்கிட்டு இருக்கா.
மினி, ஏ மினி, எழுந்துரு, மணி ஆகுது பாரு.
ஆ இன்னும் கொஞ்ச நேரமா.
அம்மாவா? ஏ மினி, இது உங்க வீடு இல்ல, எழுந்து கொஞ்சம் கண்ணை திறந்து பாரு.
என்னங்க எப்போ எங்கள் வீட்டுக்கு வந்தீங்க? எதுக்கு இங்கே நின்றுட்டு இருக்கீங்க? ஆ நான் எங்கள் அம்மாலே என்னை எழுப்புறாங்கன்னு நினச்சேன்.
உங்க வீட்டுக்கு வந்து நான் நின்றுட்டு இருக்கேனா? நேத்து நீ இங்க வந்துட்ட, அது ஞாபகம் இருக்கா உனக்கு? மணி எட்டு ஆகுது, அங்க அம்மா பாட்டு சமையல் கட்டுன்னு கத்திட்டு இருக்காங்க. நீ என்னன்னா நல்லா தூங்கிட்டு இருக்க.
ஐயோ மணி எட்டாயிடுச்சாங்க. நான் இப்போ தான் விடிஞ்சிருக்கோம்னு நினச்சேன், அதுவும் எங்கள் அம்மா வீடுன்னு நினச்சேன். ம் சரிங்க, அத்தை என்ன சமைக்கிறாங்களா? சமைக்கட்டும், அவங்க தான் ரொம்ப நல்லவங்களாயிட்டாங்களே. இன்னைக்கு ஒரு நாள் அவங்களே சமைக்கட்டும், நாளைலேருந்து நான் சமைக்கிறேன்.
லூசா நீ, நேத்து நீ ஊர்ல இருந்து வரேன்னு சொல்லிட்டு அவங்க சமைச்சு வச்சாங்க. இன்னைக்கும் சமைக்க சொன்னா அவ்வளவுதான், எங்க அம்மா பழைய மாதிரி ஆயிடுவாங்க. ஏன் மினி இப்படி பண்ற, புரிஞ்சுக்க மாட்ற. போ போய் இருக்கிற வேலையை போய் பார்ப்போ.
என்ன ரொம்ப மிரட்டுறீங்க? ம் எங்கள் அம்மா வீட்டில் இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் பேசுனீங்க, இங்கே வந்து வந்து முறைக்கிறீங்க. முடியாது, நான் தூங்க போகிறேன்.
ஐயோ மினி, கொஞ்சமாவது புரிஞ்சுக்க. அம்மா பாவம், அவங்க வயசானவங்க, அவங்க எவ்வளவு வேலை தான் செய்வாங்க. போ போய் சமையல் கட்டு போய் எதனா உதவி செய் போ.
ஆ இப்போ எப்படி கோணாமாக சொல்கிறீங்க, அந்த மாதிரி என்கிட்ட கோணாமாக சொன்னால் தான் நான் கேட்பேன். சரியா? போங்க, போய் ஆஃபீஸுக்கு கிளம்புங்க.
அம்மா தாயே, சரிம்மா நீ போ, போய் சமையல் ரூம்ல போய் இருக்கிற வேலையை பாரு.
முதல்ல ப்ரஷ் பண்ணணும். பல்ல வளர்க்காம கூட சமையல் ரூமுக்கு எப்படி போகிறது? அது தெரிஞ்சதுன்னா உங்கள் அம்மா அதுக்கும் ஒரு கற்று கற்றுவாங்க. நான் போய் ப்ரஷ் பண்ணிவிட்டு குளிச்சுட்டு வேறு ட்ரெஸ் எல்லாம் நல்லா மாற்றிட்டு அழகாக மேக்கப் பண்ணிட்டு போகிறேன்.
நான் உன்னை சமையல் ரூமுக்கு தான் போக சொன்னேன், எதுவும் கல்யாணத்துக்கு போக சொல்லல. இந்த ட்ரெஸ்ஸே போதும், போ, பல்ல மட்டும் வலிக்கிட்டு போ சமையல் ரூமுக்கு முதல்ல.
நான் பல்ல கூட வளர்க்க மாட்டேன், போங்க.
ஐயோ இவளை கட்டிட்டு நான் படுறேன் பாரு பாடு. அப்பா
இதே தான் நானும் சொல்லணும்.
எங்கடி திரும்ப உள்ள போற? அம்மா தூக்கமா வருதுமா, ஒரு அஞ்சே அஞ்சு நிமிஷம் போய் தூங்கிட்டு வந்துட்டா.
என்னம்மா தேடிட்டு இருக்க?
விளக்கு மாலை தேடிட்டு இருக்கேன். அடிக்கிற அடியில விளக்கு மாலை பிஞ்சிரும். மணி என்ன அது, போய் அஞ்சு நிமிஷம் போய் தூங்கலாம். போ, மாட்டு தொழுவத்தை போய் சுத்தம் பண்ணு போ.
அம்மா ஒரு அஞ்சு நிமிஷம் தானம்மா சொன்னேன், அதுக்கு ஏன் இப்படி பேசுற?
அஞ்சு நிமிஷம் இல்ல, ஒரு நிமிஷம் நீ உள்ள போய் காலை எடுத்து வச்சாலும் காலை ஒட்டி விட வெட்டி போடி.
ச்சே, போய் போய் இந்த வீட்டுல வந்து பிறந்த பாரு.
ஆமாண்டி, நீ இந்த வீட்டுல பிறக்க வேண்டியவளே இல்ல, பெரிய அரண்மனையில தான் பிறக்க வேண்டிய மகாராணி.
இப்போ நான் என்ன சொல்லிட்டேன், இந்த அம்மா இந்த திட்டிட்டு போறா. ஒரு B.sc படித்த பொண்ணை மாட்டு சாணி பொறுக்க விட்டுச்சே இந்த அம்மா. இப்படியே விட்ட சரிப்படாது.
இங்கிருந்தாய் நான் மண்ணில் பிறந்திடும் போது, அடி எங்கேயோ பிறந்தாய், எங்கேயோ வளர்ந்தாய், இன்று என் முன்னால் நீயாய் வந்தாய். போய் ஒரு மணி நேரம் ஆகுது, இன்னும் அடி உன் வேலையை முடிக்கல. உன்னை வந்து சாணியில விட்டிருந்தா தெரியும், உயிரை வாங்குற. ராகவா, சீக்கிரம் சாப்பிட்டு ஸ்கூலுக்கு கிளம்பு. ஆ சரிம்மா.
ராகவா, பள்ளிக்கூடம் போயிட்டு சாயந்தரமா தோட்டத்து பக்கம் வா. என்ன வைக்கோல் எல்லாம் கொஞ்சம் கட்டி வைக்கிறேன், சைக்கிளில் வச்சுரு வச்சுட்டு வந்துரு மாடுக்கு.
ஆ சரிப்பா. அப்பா
ஆ என்னம்மா?
அப்பா எம்எஸ்சி படிக்க போகிறேன்னு சொன்னேன்ல, அதுக்கு நான் அப்ளை பண்ணட்டுமாப்பா? ரொம்ப செலவுலாம் ஆகாதுப்பா, நான் படிக்கட்டுமா?
சரிம்மா, நீயும் ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருக்க, உன் இஷ்டம் போல படி. சரியா? நான் வயலுக்கு போகிறேன்.
ஐயோ ரொம்ப தேங்க்ஸுப்பா. சரிப்பா, நான் அப்படியே நம்ம குள்ளியை கூட்டிக்கிட்டு அம்மன் கோயிலுக்கு போயிட்டு சாயந்தரமாக வரேன். என்ன?
புள்ளியா? அது யாரும்மா?
வள்ளியை தான்ப்பா சொன்னேன், அவளை சும்மா கிண்டலுக்கு குள்ளி குள்ளின்னு கூப்பிட்டு அதே பழக்கமாயிடுச்சு.
சரிம்மா, நான் போயிட்டு வரேன்.
ஆ சரிப்பா. ஐயா ஜாலி ஜாலி ஜாலி. என்னடி ஒரே சந்தோஷமா ஆடிட்டே வர? சொல்ல மாட்டேனே, என்ன பண்ணுவ? சொல்லாட்டி போடி, எந்த விஷயமா இருந்தாலும் எனக்கு தெரிய வரும், நீ ஒன்றும் சொல்லணும் அவசியம் இல்லைப்பா. தெரிய வரும்போது அப்போ தெரிஞ்சுக்க. சரி, நான் வள்ளி கூட கோவிலுக்கு போகிறேன், போயிட்டு சாயந்தரம் தான் வருவேன். என்ன திடீர்னு கோயிலுக்குலாம்? அவள் தான் வர சொல்லியிருந்தாம்மா, நான் போயிட்டு சாயந்தரமா வந்துடுறேன். சரி, சீக்கிரமாக சாயந்தரம் வரணும், தோட்டத்துக்கு போகணும். ஆ ஓகேம்மா. என்ன விஷயம் தெரியலையே, இவ்வளோ சந்தோஷமா இருக்கிறா? வரா பாரு, எத்தனை மணிக்கு எழுந்து, கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லை. இதெல்லாம் சொன்னால் நம்ம கெட்டவளாயிடுவோம். வாமா மருமவளே, இப்போதான் உனக்கு விடிஞ்சுதா?
சூரியன் வரத்துக்கு முன்னாடி எழுந்து வேலையெல்லாம் செய்யணும்னு கிடையாது. ஆடி அசனி பத்து மணிக்கு எழுந்து வர வேண்டியது.
அத்தை, சூரியன் சாயந்தரமே தூங்க போயிடுது, அதனால காலையில் சீக்கிரம் வந்துடுது. நான் நைட்டு தூங்க போகிறதே லேட்டு, அதான் லேட்டாக எழுந்து வரேன்.
ஆமாம் மருமவளே, நைட்டெல்லாம் ஃபோனை வச்சு பார்த்துட்டு இருந்தா காலைல எங்கே எழுந்துக்கிறது? நேரத்தோட படுத்து தூங்கணும்.
இந்த அத்தைக்காரி என்ன வார்த்தைக்கு வார்த்தை மருமவளே மருமவளேன்னு கொஞ்சுதா இல்லை திட்டுதா?
ஏ மினி,
ஆ சொல்லுங்க அத்தே.
போ, மத்தியானம் சாப்பாட்டுக்கு என்ன தேவையா செஞ்சுட்டு இருக்கிற பாத்திரத்தெல்லாம் விளக்கி வச்சுட்டு வீட்டெல்லாம் பெருக்கிற வேலையை பாரு. ஏதோ ஒரு நாள் நான் செஞ்சேன்றதுக்காக மொத்த வேலையை என் தலையில கட்டிடலான்னு பார்க்காத. என்னால் முடியலை, நான் போய் சத்த நேரம் படுக்க போகிறேன். ஜீவா கிளம்புற நேரம் ஆயிடுச்சு. ஏதோ டிஃபனை மட்டும் நான் செஞ்சுட்டேன், அதை அவனுக்கு வச்சு அவனுக்கு வேலையை அனுப்பிவிடு. மதியானத்துக்கு சாப்பாடு செய்யலை.
ஆ சரிங்க அத்தே, நானே செஞ்சிடறேன்.
ஆ இந்த பாரு மினி,
சொல்லுங்க அத்தே.
அங்கே ஒழுங்கா சீக்கிரம் மதியானத்துக்கு தேவையான சமைச்சு முடி. உட்காந்து ஃபோன் எடுத்து வீடியோ எடுக்கிறேன்னு எடுத்துட்டு இருக்காத, புரியுதா?
நல்ல வேலை ஞாபகப்படுத்துனீங்க, ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ எடுத்து.
உன்னை வீடியோ எடுக்காதேன்னு சொன்னேன், எடுன்னு சொல்லி ஞாபகப்படுத்திட்டு இல்லை.
ஆ சரிங்க அத்தே.
எதை சொன்னாலும் எடக்கு முடக்கா ஏதாவது சொல்லிட்டே இருக்க வேண்டியது. எங்கே இருந்தா பிடிச்சானே இவளை, எனக்குன்னு வந்து வாட்ச் இருக்கு பாரு, எல்லாத்தையும் அடக்கிட்டே இருக்க வேண்டியதா இருக்கு.
கிழவி ஆரம்பிச்சுடுத்து புலம்பிக்கிட்டே போகுது. இன்னும் ரெண்டே நாள் தான் எப்படியும் பெருசாக ஒரு கச்சேரி வைக்கும். சே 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 சே, இது என்ன சாபக்கேடான்னு தெரியல. மாமியாருக்கும் மருமகளுக்கும் எப்பவும் ஒத்து போக மாட்டேங்குது.
மினி, எனக்கு ஆபீஸ்க்கு நேரம் ஆயிட்டு, டிஃபன் எடுத்து வை சீக்கிரமா, நான் சாப்பிட்டு கிளம்பணும்.
இப்போ தானே நான் சமையல் கட்டிக்க வந்தேன், அதுக்குள்ளே டிஃபன் எடுத்து வைன்னு சொல்கிறீங்க. எப்படி அவ்வளோ சீக்கிரம் என்னால் செஞ்சுருக்க முடியும் சொல்லுங்கள் பார்ப்போம்.
அம்மா செஞ்சிருப்பாங்கன்னு எனக்கு தெரியும், சீக்கிரம் பேசாம எடுத்து வை.
ரொம்ப தைரியங்க உங்களுக்கு. உங்கள் அம்மா சமைச்சதை எவ்வளோ தைரியமாக எடுத்து வச்சு சாப்பிட்றேன்னு சொல்கிறீங்க. ம் பரவாயில்லையே.
எங்க அம்மா நல்லா தான் சமைப்பாங்க. ஏதோ இப்போ வயசாயிடுச்சு, அவங்களுக்கு நாக்குல டேஸ்ட் சரியா தெரியாதனால இப்ப சமைக்கிறாங்க. சின்ன வயசுலேருந்து எங்க அம்மா சமைச்சா சாப்பிட்டேன். இப்போ ஒரு வாரம் ஊருக்கு போயிருந்தியே, யாரு நீ சமைச்சு கொடுத்த? சரி சரி, எனக்கு பேசிட்டு இருக்கலாம் டைம் இல்லை, சீக்கிரம் எடுத்து வை. மதியானம் எப்படி சாப்பாடு செஞ்சிருக்க மாட்டேன் தெரியும், நான் வெளில இன்னைக்கு சாப்பிட்டுக்கிறேன்.
உங்கள் அம்மாவுக்கு டேஸ்ட் தெரியாது. ஆமாம் ஆமாம், அவங்க சமைக்கிற சமையலில் மட்டும் அவங்களுக்கு டேஸ்ட்டு தெரியாது. நான் சமைக்கிற சமையலில் மட்டும் டேஸ்ட்டை பார்த்துட்டு உப்பு இல்லை, காரம் ஜாஸ்தி, அது சரியில்லை இது சரியில்லைன்னு வர சொல்ல மட்டும் வக்கலையாக வருவாங்க.
இப்போ எதுக்கு தேவையில்லாம வள வளன்னு பேசிட்டு இருக்க? டிஃபன் எடுத்து வைக்க முடியுமா முடியாதா? இல்லைன்னா தள்ளி போ, நானே தட்டு எடுத்து வச்சுட்டு போறேன்.
உண்மையை சொன்னால் போதும், உடனே கோவம் சொர்ருன்னு வந்துடும். போங்க போங்க, போய் உட்காருங்க, நான் எடுத்துகிட்டு வரேன்.
ச்சே, எல்லாத்துக்கும் போராட்டம்.
ரொம்ப தான் சலிச்சுக்கிறார் இவர்.